வணக்கம். என் பேர் சஜின், கரும்புக்கடை 86வது வார்டு, கரும்புக்கடை பகுதி கழகம், கோவை வடக்கு மாவட்டம். மார்ச் 1, 2025 72வது பிறந்தநாள் விழா காணும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதியார் அவர்களின் பிறந்தநாளான இன்று தலைவரின் உறுதிமொழியான 200 வெல்வோம் வரலாறு படைப்போம் என்ற இலக்கை 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் தலைவரின் பிறந்தநாள் நாளான இன்று சபதம் ஏற்று தலைவரின் கட்டளையை வெற்றியாக அனைவரும் பாடுபடுவோம்.
அப்புறம் இலவச பஸ் பயணம் பெண்களுக்கு, அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் படிப்பு செலவுக்காக. இந்த திட்டங்கள்லாம் தந்த திராவிட மாடல் அரசு இந்த திட்டங்கள் மூலம் அது ஓட்டாக 2026 மாறுமா?
இல்லை, நிச்சயம் இருக்குது. ஏன்னா இப்போ தலைவர் வந்து பார்த்திங்கன்னா மகளிருக்கான மாதம் 1000 ரூபாய் அதை வந்து ஒரு பணமாக சொல்ல அவங்க உரிமை தொகையாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி படிக்கிற பெண்களுக்கும் சரி, குழந்தைங்க வந்து பள்ளிக்கூடம் போகிற குழந்தைகள் பசியோடு படிக்கக்கூடாதுன்னு சொல்லி காலை உணவு திட்டமும் சரி, இப்போது இப்போ பெண்களுக்கு மட்டும்தான் இருந்தது, ஸ்டூடெண்ட்ஸு மென்ஸுக்கு இல்லைன்னு சொல்லி அப்போ அவங்களுக்கு வந்து தமிழ் புதல்வன் திட்டமும் சரி, இந்த மாதிரி எண்ணற்ற திட்டம் படிப்பு ரீதியாகவும் சரி, அவங்களோட வாழ்க்கை முறையிலையும் சரி. இப்போ ஒரு ஏழை நடுத்தர குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வாங்குவாங்க. அங்கே வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தாங்கன்னா அவங்க படிக்க போகிறக்கு அவங்க ஒரு மாதம் ஒரு 1000, இது வந்து அவங்களுக்கு ஒரு இதாக கொடுக்கறது கிடையாது. இது அவங்க ஒரு தந்தையாக ஒரு அண்ணனாக வந்து தலைவர் வந்து செய்கிறாரு. இது ஏன் செய்கிறாருன்னா அவங்களுக்கு ஒரு இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு பெரும் வந்து அவங்களுக்கு ஒரு இது ஒரு பணச்சுமையை வந்து அவங்களுக்கு வந்து குறைக்குது. ஒரு பஸ் ஃபேரு அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டமும் வந்து பார்த்து பார்த்து பெண்களுக்கும் சரி மக்களுக்காக ஒவ்வொரு திட்டமும் பார்த்து பார்த்து செதுக்கிட்டு இருக்காரு. இது கண்டிப்பாக இதோட பிரதிபலன் வந்து சமீபமாக நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ பெரிய வெற்றியை திமுக வந்து பெற்றுச்சு. எந்த அளவுக்கு ஒரு டெபாசிட்டே இழக்கிற எந்த யாருக்குமே டெபாசிட் கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு 43 வேட்பாளர்கள் போட்டு யாருக்குமே டெபாசிட் திமுக வந்து போன தடவை வாங்கின விட அதிகமான வாக்கு வங்கியில் வந்து திரு சந்திரகுமார் அண்ணா வந்து ஜெயிச்சாப்புல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில். இது வந்து 2026 இடைத்தேர்தலோட ஒரு முன்னோட்டம் தான். சாரி, 2020 சட்டமன்ற தேர்தலோட ஒரு முன்னோட்டம் தான். 200க்கு மேற்பட்ட தொகுதிகளை வந்து நிச்சயமாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தலைவர் தளபதியார் தலைமையில் வந்து கண்டிப்பாக வென்றெடுக்கும். ஏன்னா வந்து ஒவ்வொரு திட்டமும் தலைவர் வந்து மக்களுக்கான திட்டமாக ஒவ்வொரு திட்டமும் வந்து பார்த்து பார்த்து செஞ்சுருக்காரு. இது வந்து 2026இல் வந்து எதிர்க்கட்சியினோட அரசியல் சதிகளை உடைத்தெறிந்து இது வந்து நிச்சயமாக வந்து மக்கள் மத்தியில் எடுபட்டு மாபெரும் வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பெறும் நம்புகிறேன்.